ஏன்டா இப்படி சிரிப்பு மூட்டிகிட்டே கிடக்குற?
டேம் உடைய போகுதுண்ணே.
உடையாது உடையாது.
தண்ணி லைட்டாக லீக்கேஜ் ஆகுது. டேம் நம்பிட்டு இருக்கு.
இதுதான் கலவை போடும் முறை. எப்படி வந்து
இது பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சிமெண்ட் மாட்டை எந்த வளமும் வைக்க கேட்ட வச்சு வைக்கிட்டா எங்களுக்குள்ள டேப்.
ஆ, இப்போ என்ன கட்டுறீங்க?
garden designing, garden designing wall. என்ன?
ஆ.
அம்மா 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 ஐயா அம்மா ஐயா அப்பா அப்பா.
கல் நிப்பனான்றது ஈரத்துக்கு
ம் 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 ம்.
இன்னும் ஒன்றும் ஆகாது.
இல்லை இல்லை, இதோட தான் நிற்கும், உள்ளே போகாது. மேலே ஏறி அரை அடி மேலே முக்கால் அடி மேலே தலை அப்படியே.
இதே எடுத்துட்டு அங்கே போயிடணும். எல்லா வீட்டையும் கேட்டுங்க.
அதுக்கு தான் இந்த தொட்டைக்கு வேலை என்னன்ற இருக்கட்டும். என்ன வேலை இருக்குது கடைசியாக இருக்குமா? அது அப்பப்போ எல்லாத்தையும் செய்யக்கூடாது. இந்த சட்டியில் கொஞ்சம் கலவை இருக்குது, இதில் கொஞ்சம் அள்ளி போடுங்க. அதான் பார்த்து தான் போதும். இது ஜூம் பண்ணி பக்கத்தில் காட்டணும். என்ன அரிசினா தான் உனக்கு garden designing உனக்கு போட்டு விடுவேன். Garden wall,
Garden designing
garden wall, garden டிசைனிங்னா புல் வைக்கிறது.
wall.
ஹாய் வீவர், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சவாலே சமாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மீசோ மாடசாமி. இன்னைக்கு வந்து கொத்தனார் டாஸ்க் பணி, garden designing, அதாவது கார்டன் வால் construction ஒர்க். தொடர்ந்து என் சேனலுக்கு ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, எல்லா வேலையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ போடுறதுக்காண்டி வேலை செய்கிறது இது வந்து எனக்கு தெரிஞ்ச வேலையில் ஒன்று, சும்மா இருக்கக்கூடாதுன்னு டெய்லி ஒரு வேலை செய்கிறது. சரி, அதை எல்லோரும் பார்க்கட்டுமேன்னு சொல்லி ஒரு சேனல் போட்டு இன்றைக்கி தான் உங்கள்கிட்ட முத முத பேச ஆரம்பிச்சேன். இனிமேல் எல்லா விவரமும் சொல்லி வேலை பார்ப்போம். எனக்கு ஒரு 700 வேலை தெரியும், 700 ஒர்க்ஸ். அதில் 70 போட்டிருக்கேன், இன்னும் பேலன்ஸ் எல்லாம் போடுவேன். ஓகே.
மழை பெஞ்சனால ஒரே ட்ரபுளாக.
ஃபோக்கஸ்.
ம் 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 அந்த இடத்துக்கு விட்டீங்கன்னா கார்டன் பக்காவாக மாற்றிடும்.
பாருங்க.
நீனும் ஏதாவது பேசு.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அவ்வளோதான், போதும்.